பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்மவ்யாமோஹதஸ்ததிதராணி த்ரணாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோ சதயேக சிந்தோஹோ ராமானுஜश्च சரணோ சரணம் பிரபத்யே ராமானுஜதாசோஸ்மி. Astro KS Iyengar YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக மார்கழி மாத பலன்களை பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம். அடியேன் சக்தி சோமையாகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ KS Iyengar அவர்களும்.
இப்போ ஒவ்வொரு மாதமும் நாம் பலன்கள் பார்த்துக்கிட்டு வரோம். அதே மாதிரி இந்த பார்க்க போகிறது மார்கழி மாத பலன்கள். நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் மார்கழி 1ஆம் தேதி. அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றத பொறுத்தளவுக்கு 17/12/2023 ஞாயிற்றுக்கிழமை மார்கழி மாதம் பிறக்குது. நம்ம பொறுத்தளவுக்கு மாதங்களில் நான் மார்கழி ஆவேன்னு எம்பெருமான் கிருஷ்ண பெருமான் சொல்லியிருக்காரு. அப்போ இந்த பிறப்பு அப்படின்றது தனுர் மாத பிறப்பு அப்படின்னு சொல்லுவோம். இந்த தனுர் மாத பிறப்பு அப்படின்றது மிக மிக விசேஷமான மாதமா அப்படின்னாக்க விசேஷமான மாதம்னே சொல்லலாம். இப்போ இந்த காலகட்டங்களில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, அதே போல் என்னென்ன கோல்சாரம் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். இப்போ நமக்கு மார்கழி மாதம் பிறக்கிறது 17/12/2023 ஞாயிற்றுக்கிழமை. இந்த காலகட்டங்களில் அனைத்து விதமான ஆலயங்களையும் முக்கியமாக பார்த்தோம்னாக்க பெருமாள் கோயிலில் பொறுத்தளவுக்கு தனுர் மாத பூஜை ஆரம்பமாகக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது இந்த மார்கழி 1. தொடர்ந்து இந்த மார்கழி ஃபுல்லாகவே பஜனைகள் செய்யக்கூடிய காரியங்கள் இந்த காலகட்டங்களில் நடக்கும். ஒவ்வொரு பெருமாள் கோயிலும் ரொம்ப விசேஷமாக நடக்கக்கூடிய காலகட்டங்கள். இதுக்கு அடுத்தது 18ஆம் தேதி 12/2023 ஒரு முக்கியமான விசேஷ தினம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க எம்பெருமான் விநாயக பெருமான். விநாயக பெருமானை பொறுத்தளவுக்கு விநாயக பெருமானை அதிகமாக வணங்கக்கூடியவங்க நகரத்தார் சமூகத்தை சேர்ந்தவங்க. நகரத்தார் சமூகத்தை பொறுத்தளவுக்கு 94 வகையான நகரத்தார் இருக்கிறாங்க. அந்த 94 வகையான நகரத்தார்களுக்கும் உண்டானது அப்படின்றது நகரத்தாருடைய பிள்ளையார் நோன்பு அப்படின்றது அவங்க கடைப்பிடிக்கக்கூடியவங்க. காலங்காலமாக இந்த பிள்ளையார் நோன்பு கடைப்பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 26/12 பௌர்ணமி வருது. இதில் என்ன ஒரு விசேஷம் இந்த பௌர்ணமியில் அப்படின்னாக்க மார்க்கண்டேயர் பிறந்த ஜெயந்தி, மார்க்கண்டேயருடைய ஜெயந்தி அன்னைக்கு தான் ஆரம்பமாகுது. அதுக்கு அடுத்து பார்த்தோம்னாக்க மிக மிக விசேஷமான தினம் அப்படின்றது சிவபெருமான் ஆருத்ரா தரிசனம் கொடுக்கக்கூடிய நாள் அப்படின்றது 27/12/2023.
இதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க கேரளம். கேரளம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க கடவுள் பூமி அப்படிம்போம். அந்த கடவுள் பூமியை ஸ்தாபித்தது எம்பெருமான் ஸ்ரீ பரசுராமர். அவர் அவதரித்த நாள் அதுதான் கேரளம் ஸ்தாபமான நாள். அந்த நாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு 28/12/2023 வியாழக்கிழமை ஸ்ரீ பரசுராமர் ஜெயந்தி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க நம்ம எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடியது தமிழ், இது ஆங்கில புத்தாண்டு பிறக்குது. 1/1/2014 பிறக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 11/1/2024 அன்னைக்கு அமாவாசை தினம். அது மட்டும் இல்லை, மக்களுக்கு எல்லாருக்கும் இதை வந்து வீரத்துக்கு புகழ் அப்படின்னு சொன்னாக்க எம்பெருமான் அனுமன் ஜெயந்தி, அனுமன் அவதரித்த நாள் அன்னைக்கு தான் ரொம்ப விசேஷமான நாள். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்க 14/1/2024 அன்னைக்கு பழையன கழிதலும் புதியன புகுதலும் நம்மளுடைய தமிழர்களுடைய மாண்பு. அதாவது போகி பண்டிகை. அப்போ அந்த போகி பண்டிகை அன்னைக்கு அத்தனையும் பழசெல்லாத்தையும் நம்ம போட்டு போகி அப்படின்றது கொளுத்துறது, கொளுத்திட்டு அந்த புது தைப்பொங்கல் இடக்கூடிய நாள். அப்போ இந்த 14/1/2024 போகி பண்டிகை ஆரம்பமாகுது. இன்னைக்கு நம்ம இதுக்கு அடுத்தது இந்த மார்கழி பிறக்கிற அன்னைக்கு கோல்சாரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாமா? கோல்சாரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு மார்கழி பிறக்கிற அன்னைக்கு மேஷத்தில் எம்பெருமான் பிரகஸ்பதியான குரு இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஆறாம் இடமான கன்னியில கேது பகவான் இருக்கார். அதுக்கப்புறம் ஏழாம் இடமான துலாத்துல சுக்கிர பகவான் ஆட்சி பெற்ற சுக்கிர பகவான் இருக்கார். அவரை தவிர விருச்சிகத்தில் பொறுத்தளவுக்கு ஆட்சி பெற்ற பெண் செவ்வாயும் புத பகவானும் இருக்கார். அப்ப இந்த மாதம் அப்படின்றது பொறுத்தளவுக்கு மார்கழி மாதம், தனுர் மாதம். அப்ப சூரிய பகவான் அங்கே இருக்கார். இதில் இன்னொன்று விசேஷம் அப்படின்னாக்க, இதில் முக்கியமானது என்ன அப்படின்னாக்க, வரக்கூடிய 20/12/2023 மாதம் பிறந்து 3 நாளில் நம்மளுடைய சனிப்பெயர்ச்சி திருநள்ளாறில் நடக்கக்கூடிய உண்மையான சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது 20/12/2023 சனிப்பெயர்ச்சி. எந்த ராசியிலேருந்து எந்த ராசிக்கு போகிறாரு அப்படின்னாக்க, அவர் போகிறது மகரத்திலேருந்து அவிட்டம் 2ஆம் பாதத்திலேருந்து கும்பத்துக்கு அவிட்டம் 3ஆம் பாதத்துக்கு மிக பிரம்மாண்டமான பயிற்சி இருக்கக்கூடியது இந்த மார்கழி மாதத்தில். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ராகு பகவான் இருக்கிறது மீன ராகு. மீன ராகுக்கு இடம் கொடுத்தவர் குரு. அது கோதண்ட ராகுவாக இருக்கக்கூடிய இந்த கோச்சார காலகட்டங்களில் இந்த மார்கழி மாத பெயர்ச்சி நடக்குது. இதுக்கு அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் இருக்குது, எந்தெந்த நாள் எச்சரிக்கையாக இருக்கணும், எந்தெந்த நாள் நல்ல நாட்கள் இது பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போமா?
ஐயா ஒரு நிமிஷம். அதாவது இந்த மார்கழி மாதத்தின் சிறப்பு அப்படின்னு பார்த்தலையானால், மார்கழி அப்படின்றது வந்து தட்சிணாயன புண்ணிய காலத்தின் கடைசி மாதம். இதற்கு அடுத்த மாதம் பார்த்தோம்னா உத்தராயணம் பிறந்துடுறது. உத்தராயணம்ன்றது வந்து ஒரு பகல் பொழுதாகவும், தட்சிணாயனம் மாலை பொழுதாகவும் இரவு பொழுதாகவும் தேவர்களுக்கு சொல்கிறது. அதனால் மார்கழி மாதத்தை வந்து பிரம்ம முகூர்த்த காலம்னு சொல்லக்கூடியது. அதனால தான் மார்கழி மாதத்தில் ரொம்பவும் அதிகாலையிலேயே எழுந்து திருப்பாவை, திருவெம்பாவை இதெல்லாம் சொல்லணும். திருப்பாவை 30 நாளும் வந்து இந்த காலகட்டத்தில் சொல்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான விஷயமாக இருக்கும். இதில் திருவெம்பாவைக்குன்னு வந்து இந்த ஆருத்ரா தரிசனம் வரும் இந்த மாதம். அதிலிருந்து முன்னாடி 9 நாளைக்கு முன்னாடியிலேருந்து விரதம் ஆரம்பிச்சிருவா திருவெம்பாவைக்கு. இதுவும் வந்து கன்னியாஸ்திரிகள் பண்ணக்கூடியது ஒரு பெரிய விசேஷமாக, சுமங்கலிகள் பண்ணக்கூடியதும் பெரிய விசேஷமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த மார்கழி மாதம் அமைகிறது.
அனைவருக்கும் ஹரிஹர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் இப்போ பார்த்துட்டு வர்றது மார்கழி மாதத்துடைய பலன்கள் பார்க்குறோம். மார்கழி மாதத்தில் காலபுருஷ தத்துவத்தின்படி மூணாவது ராசியாக வர்றது மிதுன ராசி. இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு மிருகசீர்ஷ நட்சத்திரம், திருவாதிர நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் 9 பாதங்கள் கொண்டது இந்த மிதுன ராசி. இந்த மிதுன ராசியுடைய அதிபதி புத பகவான். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, புத பகவான் மறைஞ்சாலும் நல்லது செய்வார், புத பகவான் வலுத்தாலும் நல்லது செய்வார். அப்போ உங்களுடைய ராசிநாதனான புத பகவான் எத்தனாம் தேதி வரலும் அங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தாக்க 8/1/2024. அப்போ சற்றேறக்குறைய மாதத்தில் பாதி நாளுக்கு அவர் இருக்கிற இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு 6ஆம் இடத்துல மறைஞ்ச புதன் நிறைந்த கல்வி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த காலகட்டங்கள் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டுகளுக்கு நல்ல காலமாக நல்ல காலகட்டங்களே. அதுக்கு அடுத்தது கடந்த 2.5 வருஷமாகவே மிதுன ராசிக்காரங்க அஷ்டமத்தில் சனி பகவானோட போராடி போராடிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ அத்தனை போராட்டத்துக்கும் விடுதலை கிடைக்கக்கூடியது அப்படின்றது வரக்கூடிய இந்த மார்கழி மாதம். மார்கழி மாதத்துலேயும் பார்த்தோம்னாக்க தமிழ் தேதிக்கு இங்கிலீஷ் தேதிக்கு பார்த்தோம் அப்படின்னாக்க 20/12/2023. தமிழ் தேதிக்கு பார்த்தோம் அப்படின்னாக்க 4 தேதி மார்கழி தேதி. விடுதலை விடுதலை விடுதலை. இவ்வளோ வருஷம் பட்ட அத்தனை கஷ்டங்களுக்கும் விடுதலை ஆகிப்படுமா? விடுதலை. கடந்த 2.5 வருஷமாகவே மிதுன ராசிக்காரங்க கஷ்டப்பட்டாங்க. அதுக்கு விடுதலை கிடச்சிருச்சா? விடுதலை கிடச்சிருச்சு. இதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க 10ஆம் இடத்துல ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்லுவோம். அப்போ அங்கே உட்கார்ந்துருக்கிறது இயற்கை பாவியான ராகு பகவான் உட்கார்ந்துருக்காரு. இந்த ராகு பகவான் உட்கார்ந்துருக்கிறது எல்லாமே என்ன சொல்லுவோம், கெட்டவர் கெட்ட இடத்துல இருக்கணும், நல்லவர் நல்ல இடத்துல இருக்கணும் அப்படிம்போம். ஆனால் உங்களுடைய ராசிக்கு இந்த காலகட்டங்களில் ராகு பகவான் இருக்கிறது 10ஆம் இடத்துல இருக்கார். இதில் இன்னொரு விசேஷம், அவருக்கு ராகுக்கு இடம் கொடுத்தது குரு பகவான். நம்ம எப்பொழுதுமே சாயா கிரகங்களான ராகு கேதுவுக்கு இடங்கள் கிடையாது. அவர் எந்த இடத்துல உட்கார்ந்துருக்காரோ அந்த இடத்தின் அதிபதியின் காரகத்துவத்தை எடுத்து செய்யக்கூடியது. அப்போ இந்த மிதுன ராசிக்கு பொறுத்தளவுக்கு கோதண்ட ராகுவாக இருந்தாலும் உத்தியோகத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா? உண்டாகும். நம்ம இருக்கிற இடத்த விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போனோம்னாக்க ஒன்றை இழந்தால் ஒன்றை பெறலாம் அப்படின்றது. தாய் தந்தையோடைய அன்பு, வீட்டில் உள்ள சாப்பாடு இதெல்லாம் விட்டுட்டு சம்பாதிக்கிறதுக்காக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போனோம் அப்படின்னு சொன்னாக்க நல்ல நிகழ்வு நிகழுமா? நிகழும். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 10ஆம் இடம் அப்படின்றது ஜீவனஸ்தானாதிபதியான குரு பகவான் உங்கள் ராசிக்கு 11ல் இருக்கார். அப்போ வெளியூர் வெளிமாநிலத்தில் தொடர்பு உள்ளவங்களுக்கு கடுமையான வருமானங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மார்கழி மாதம் யோகமான மாதம் அப்படின்னு சொல்லலாமாக? கண்டிப்பாக யோகமான மாதம்னே சொல்லலாம். இதை தவிர சனி பகவானை பொறுத்தளவுக்கு 9ஆம் இடத்துக்கு போகிறாரு. அவர் என்ன பலன் தருவார் அப்படின்றது ஒன்று. அதுக்கு அடுத்தது விரைவாக செல்லும் கிரகங்கள் அப்படின்றது சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புத பகவான், சுக்கிர பகவான் இந்த மிதுன ராசிக்கு என்னென்ன பலன்களை தரப்போகிறாங்க அப்படின்றத நம்மளை Astro KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதம். அதாவது அஷ்டமத்து சனி முடியறது அது ஒன்றே பெரிய விஷயம். இவ்வளவு நாளாக ஒரு 2.5-3 வருஷமாக வந்து மிகப்பெரிய கஷ்டத்துக்கு ஆளாயிருந்தீங்க. அதுலேயும் பார்த்தீங்களேனால் உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய அதிருப்தி, பயங்கர லாஸ் ஆகிருக்கும். வேலையில் பெரிய மாற்றம், உங்களுக்கு கீழே இருக்கவங்க உங்களோட உடன்பட்டு வேலை செய்ய மாட்டாங்க. உங்களுடைய மேலதிகாரி உங்களுக்கு முடிஞ்ச அளவு ப்ரெஷர் கொடுத்து உங்களை வெளில தள்ளியிருப்பாங்க. எல்லா இடத்துலையும் அசிங்கப்பட வேண்டிய காலகட்டாயமாக இருந்திருக்கும். இந்த மாதத்துல இருந்தால் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் வரப்போகிறது, கவலைப்படாதீங்க. இந்த மாதத்தில் பெரிய ஏற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், புதன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இந்த 4 கிரகத்தை வச்சு தான் நம்ம சொல்லுவோம். இந்த மாதத்தில் சனி பெயர்ச்சி நடந்துட்டு இருக்குது. 4ஆம் தேதி, அதாவது 20/12/2023 அன்னைக்கு சனி பெயர்ச்சி, மார்கழி 4ஆம் தேதி யாருது சனி பெயர்ச்சி பலன்கள் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஒரு ஒரு ராசிக்கும் அதை அவசியமாக பாருங்கள். இந்த மாதத்தில் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஆட்சி பெற்று போய் இருக்கிறதும் குருவினால் பார்க்கப்படுறதுனால குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையும். ஏன்னா 5ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான், புத்திர காரகன்னு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான், புத்திரஸ்தான அதிபதி சுக்கிரன். அதனால் பார்த்தீங்கன்னா இவ 2 பேருமே வந்து ரொம்ப சுபத்துவத்தோட ஒருவருக்கொருவர் பார்த்து தனித்து 5ஆம் இடத்தில் இருக்கிறதன் மூலியமாக நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருந்தேனால் கண்டிப்பாக நிச்சயமாக கிடைக்கும். கவலையப்பட தேவையில்லை. இந்த மாதம் கண்டிப்பாக குழந்தை பிராப்திக்கு உண்டானது உண்டு. ஐவிஎஃப் ஆகிறவா, மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிற ஆளுகள்லாம் இந்த மாதம் சக்ஸஸ்ஃபுல்லாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா 6ஆம் இடத்தில் ராசிநாதன் போய் இருக்கிறதுனால எழுத்து பணியில் போகிறவா, டைப்பிங், அந்த அச்சு இதில் இருக்கிறவா, பேப்பர் பிரிண்டிங்கில் இருக்கிறவா, அதை தவிர வந்து கலை உலகத்தில் இருக்கக்கூடியவர், எழுத்தாளர்கள், பாட்டு பாடுறவா, இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும். கவிஞர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதுசாக வந்து புதிய இது ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். புதிய சினிமாக்கோ அந்த மாதிரியான வெளித்துறைகளில் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா சுக்கிர பகவான் ஒரு பெரிய யோகர். அவரும் வந்து புத பகவானோட சேர்ந்து இந்த மாதத்தில் பாதி நாள் இருக்க போகிறார். அதனால் வந்து நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் அனைத்துமே வெற்றியாகும். புதுசாக கடன் வாங்குவீங்க. வியாபாரத்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்குன்னு புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். கடனும் நிச்சயமாக கிடைக்கும். என்ன 7ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறது, சிறு சிறு பிரச்சனைகள் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் உண்டாகும். இருந்தாலும் குரு பகவான் பார்க்கறதுனால பெரிய ஒரு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது. கண்டிப்பாக கொஞ்சம் வந்து சுமூகமாகவே வந்து எந்த பொசிஷனையும் நீங்கள் மேனேஜ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய சுகம் கெடும், வெளிநாடு போகக்கூடிய யோகம் வரும். ஊர் ஊராக சுத்த வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். உடல் உழைப்பு கொஞ்சம் அதிகமாகும். தந்தையின் உடல்நிலையில் கொஞ்சம் பார்த்துக்கிறது ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா 9ஆம் இடத்துல சனி பகவான் போய் ஆட்சி பெற்று இருக்கிறதும், அவரே தந்தை காரகனும் சமசப்தமத்தில் இருக்கிறதுனாலையும் அந்த அளவுக்கு வந்து தந்தைக்கு உடல்நிலையில் சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஜாகிரதையாக பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா எதை தொட்டாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதுவும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் புது புது யுக்தியை கையாண்டு நீங்கள் வெற்றி பெறுவீங்க. ஏன்னா 3ஆம் அதிபதியே சப்தமத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். அதனால் கவலைப்பட தேவையில்லை. இளைய சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். திருமணமானவர்களுக்கு கணவன் மனைவியிடையே ஒரு ப்ராப்பர் அண்டர்ஸ்டாண்டிங் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா 7ஆம் அதிபதியும் பார்த்தோம்னா 11ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையும்னு சொல்லிட்டு இருந்தாலும் சில நாட்களை நீங்கள் வந்து கண்டிப்பாக தவிர்த்தே ஆகணும். அந்த சில நாட்கள் என்ன அப்படின்றத பற்றி ஐயா சொல்லுவார்.
இல்லை, அற்புதமாக தெளிவாக விளக்கமும் சொன்னீங்க ஐயா. இப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு மார்கழி மாதம் 27, 28, அதாவது ஆங்கிலத்துக்கு பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதி கூட 27, 28 மார்கழி 1ஆம் தேதி அன்னைக்கு இந்த 3 நாட்களும் உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் வருது. அது ஆங்கிலத்தில் என்ன தேதின்னு கேட்டிங்கன்னா 17/12/2023 ஞாயிற்றுக்கிழமை, அதுக்கப்புறம் வந்து 12/1/2024 வெள்ளிக்கிழமை, 13/1/2024 சனிக்கிழமை. இந்த தினங்கள் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள். இந்த தினங்களை வந்து நீங்கள் வந்து புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம், புதிதாக எதுவும் தொடங்க வேண்டாம், வெளியூர் வெளிநாடு பயணங்கள் செய்ய வேண்டாம். இதையெல்லாம் தவிர்க்கிறது வந்து உங்களுக்கு சால சிறந்ததாக இருக்கும். இது இந்த நாட்களில் வந்து போகிறதா இருந்தால் கூட அதை மாற்றி வச்சுக்கிறது நல்லது. அதுக்கப்புறமா இந்த மாதத்தில் வந்து மார்கழி மாதம், தனுர் மாதம்னு சொல்லக்கூடியது வந்து நம்ம வந்து தமிழில் வந்து மார்கழி மாதம்னு சொல்கிறோம். இது எல்லா ஆலயங்கள்லேயும் சிறப்பாக வழிபாடு பண்ணக்கூடிய காலம். அதாவது காலையில் 4 மணிக்கே எழுந்திரிச்சு பூஜை புனஸ்காரங்கள்லாம் எல்லா ஆலயங்கள்லேயும் பண்ணுறாங்க. அதில் இந்த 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 ராசிக்குடைய நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், இந்த 3 நட்சத்திரக்காரர்கள் இந்த ராசிக்காரர்கள். இந்த 3 நட்சத்திரம் உங்களுக்கு என்னென்ன நட்சத்திரம் வருதோ அந்த நட்சத்திர நாள் அன்னைக்கு காலையில் இந்த 4 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே பண்ணுறாங்கல்ல விசேஷ பூஜை, அதை வந்து மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் கோயிலில் போய் சொக்கநாதர் மீனாட்சியை இந்த நேரத்தில் வழிபடணும். அதாவது இதை வந்து மார்கழி மாதத்தில் திருவெம்பாவை, திருப்பாவை இதெல்லாம் வந்து இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சால் பாராயணமாக தெரிஞ்சால் பாராயணம் பண்ணலாம், அல்லது அந்த புஸ்தகங்களை வாங்கி வச்சுட்டு பாராயணம் பண்ணலாம். இதுகளை இந்த காலகட்டத்தில் பண்ணினீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். மேற்கொண்டு உள்ள விவரங்களை நம்முடைய KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, அற்புதமாக சொன்னீங்க. அதாவது இந்த மாதம் பார்த்தாலேயானால் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய கஷ்டத்திலிருந்து மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். என்ன அப்படின்னா, ஒரு பெரிய ஏற்றம் சனி பெயர்ச்சி நடக்கிறது, அது ஒன்றே போதும். இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு வந்து அதாவது light will be seen in the டனல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு வெளிச்சம் உங்களுக்கு நிச்சயமாக வரும். பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதத்தின் முதல் ஆரம்பமாக இந்த மாதம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். வேலை செய்யும் இடத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய பாசிபிலிட்டி உண்டு. புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாசிபிலிட்டி உண்டு. உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எல்லாமே நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் உங்களுடைய சுகம் குறையும். ஏன்னா நீங்கள் வந்து வீட்டை விட்டோ நாட்டை விட்டு போகக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையிறது. அதனால் வந்து ஊர் சுற்றி வெளியில் போய் நீங்கள் வந்து பணம் தேட வேண்டிய காலகட்டமாக இருக்கும். கண்டிப்பாக உடல் உழைப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்றதையும் சொல்கிறோம். தந்தையின் உடல்நிலையில் சற்று கவனம் தேவை. ஏன்னா சனி பகவான் 9ஆம் இடத்துல வர்றதும் 4ஆம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறதுனால தாயின் உடல்நிலையிலையும் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடும். ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மொத்தத்தில் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி ஒரு பெரிய கோடான கோடி பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டக்கூடிய காலமாக இந்த காலம் அமைய போகிறது. மார்கழி மாதம் பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலமாக இருக்குது அப்படின்றத இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.